வணக்கம். அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தென் மாநிலங்கள்லேருந்து பார்ப்போம். கேரளாவில் கனமழை, தெற்கு கேரளாவில் குறிப்பாக கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கர்நாடகாவின் வடக்கு கரையோரம் மற்றும் கோவா மகாராஷ்டிரா கரையோரத்திலையும் நல்ல மழை. தெலுங்கானாவில் ஹைதராபாத் மற்றும் செகந்திராபாத்தில் கனமழை. இதுல ஹைதராபாத் தெலுங்கானாவோட ஹைதராபாத் செகந்திராபாத்தை விட வடக்கே இருக்கக்கூடிய நர்சரா, அதாவது தெலுங்கானாவோட வடக்கு பகுதி, ஹைதராபாத்தோட வடக்கு பகுதி, மாநகரின் வடக்கு ஓரம் கனமழை பொழிகிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் நல்ல மழை. இதுல வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே மழை. இதுல வங்கதேசத்தின் வடக்கு பகுதி அதீத மழை, வெள்ளப்பெருக்கு பிரம்மபுத்திராவில. மேற்கு வங்க மாநிலத்தோட வடக்கு பகுதியில மழை. நேபாளத்தில் கொட்டு மழை, வெள்ளப்பெருக்கு. நேபாளத்தை ஒட்டிய உத்தரப்பிரதேசத்துல மழை, கனமழை. ராஜஸ்தான் பாலைவனத்துல கொட்டு மழை. ஏன் நாடெங்குமே வட இந்தியா முழுவதும் மழை தான், ஆனால் ஒரே இடத்துல பெய்து கொண்டிருக்குது இல்லை. இரு காற்று இணைவு மாறி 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 அமைந்து மழைப்பொழிவு பரப்பையும் இடத்தையும் மாற்றி மாற்றி கொண்டிருக்கு. இப்ப ராஜஸ்தான்ல கொட்டுது மழை. ராஜஸ்தானோட பாலைவன பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கு. பாலைவனத்தில் வெள்ளம் ராஜஸ்தான்ல. இது அப்படியே அங்க இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படியே பாகிஸ்தான் பகுதிக்கு நகரப்போகுது. நகர்ந்தாலும் வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து காற்றை கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில், ஒடிசாவிலே மிக கனமழை பொழிவை கொடுக்க போகுது. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் கனமழை. தெலுங்கானாவை விட ஒன்றும் பாதிக்கிற மழை இல்லை, மாலை இரவு மழை, கொட்டு மழை, கனமழையாக சில மணி நேரங்கள். அதாவது ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் பெஞ்சது தெலுங்கானாவோட ஹைதராபாத்ல. அதே போல ஒரு மணி நேரத்துல 8-10 என்று பெய்யக்கூடிய அளவில் மழை வாய்ப்பு இருக்கு ஆந்திர பிரதேசத்திற்கும். குறிப்பாக கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டம், குண்டூர் மற்றும் அதை ஒட்டியுள்ள மாவட்டம் எல்லாமே, அதாவது கிருஷ்ணா மாவட்டம், கிழக்கு மேற்கு கோதாவரி, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் இதெல்லாமே. ஆகவே கேரளாவிலையும் பருவமழை வலுக்கும். கேரளா பருவமழை தெற்கு கேரளாவில் அதிகமாக இருக்கும். தெற்கு கேரளாவில் பெய்யக்கூடிய மழை தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்களுக்கு, அதாவது ஆரியங்காவு கணவாய், அதாவது செங்கோட்டை, குற்றாலம் பகுதிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழை. அப்படியே கன்னியாகுமரி வந்து ராதாபுரம் வரைக்கும் சாரல் மழை கொடுக்கும். தமிழ்நாட்டில் வடகடலோரம் நல்ல மழை இருக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை விட ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு வட மாநிலங்களிலே, குறிப்பாக ஒடிசா, ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் மற்றும் எல்லாமே ஒடிசா எல்லாமே கனமழை பொழிவை கொடுக்கும், மிக கனமழை பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்த பிறகு புதிய நிகழ்வோட ஒன்றிணைந்து 24ஆம் தேதி வங்கக்கடலின் வடக்கு பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி அமையும். ஏனென்றால் சீனாவிலிருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வும் வங்கக்கடலில் வந்து இறங்கி இங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட இணைந்து தீவிரமடைந்து அது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மட்டுமல்லாமல் உள்ளே மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு வங்கம் என்று வங்கக்கடலோரம் முதல் உள்ளே வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வடகிழக்கு மாநிலங்களிலேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு, சீனாவிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வலுவான நிகழ்வு, காற்று குவிதலை ஏற்படுத்தி வடகிழக்கு மாநிலங்களையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த அளவில் மழை இருக்கும். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் ஒட்டுமொத்த வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், இமயமலை எல்லையோர மாநிலங்கள், காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேஷ் மற்றும் பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. ராஜஸ்தான், குஜராத் அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு அப்படியே மேற்கு நோக்கி நகரும் பொழுது கேரளாவிலும் மழை வலுக்கும், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலையும் மழை வலுக்கும். பிறகு அந்த நிகழ்வு அப்படியே வரக்கூடிய 25ஆம் தேதி வாக்கில் அது கரை கடந்து உள்ளே நகர்ந்து ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல ஜெகதல்பூர், ராய்ப்பூர், அதாவது சத்தீஸ்கர் தலைநகர் ராய்ப்பூர் மற்றும் தெலுங்கானாவோட ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு மேல நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. மாத இறுதியில அது அப்படியே 27, 28 தேதிகளில் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கேரளாவிலையும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று கேரளா நுழைஞ்சி வங்கக்கடல் போய் மேற்கு பக்கத்தில் உள்ள நுழைஞ்சி இமயமலை ஒட்டிய பகுதி வழியாக வட இந்திய நிலப்பகுதியில் போய் சுழல போகும். ஆக கேரளா வழியாகத்தான் நுழையும் காற்று. அப்படியே கேரளாவிற்கு நிறைய மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலையில நிறைய மழைப்பொழிவு, குறிப்பாக தெற்கு கேரளாவிலையும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பிறகு அது அப்படியே வடகிழக்கு மாநிலங்கள் போய் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு வட மாநிலங்கள்ல அப்படியே மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பிறகு குஜராத், ராஜஸ்தான் என்று ராஜஸ்தானுக்கு வந்து 27, 28 தேதி வாக்கில் ராஜஸ்தானை அடைந்து பிறகு பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும். ஆக இந்த மாத இறுதி வரை வட மாநிலங்களில் வெளுக்க போகிறது மழை, தென் மாநிலங்கள்லையும் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்தில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கேரளாவிலையும் நல்ல மழை கொடுக்கும். கேரள எல்லையோர மாநிலங்களிலும் நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டங்களிலே ஆங்காங்கே லேசான மிதமான மழை இருக்கும். வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் இருக்கும். மைசூரு மற்றும் பெங்களூரு உள்ளிட்ட பகுதியில் மிக மழை பொழிவு காத்திருக்கு. இதை விட கூடுதலாக நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள் அதீத மழைப்பொழிவை காத்திருக்கு இந்த மாத இறுதி வரைக்கும். அதே போல தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெய்யக்கூடிய மழையில உச்சபட்ச மழை தெற்கு கேரளாவில் இருக்கும். அதாவது மகாராஷ்டிராவில் வழியாக நுழையக்கூடிய காற்றை விட கோவாவில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கோவாவை விட வடக்கு கர்நாடகா கூடுதலாக இருக்கும். வடக்கு கர்நாடகா விட தெற்கு கர்நாடகா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது மங்களூரை விட, அதாவது கார்வார் சோக்பால்ஸை விட மங்களூர் உடுப்பில கூடுதலாக இருக்கும். மங்களூர் உடுப்பை விட காசர்கோடு, கோழிக்கோடு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் காற்று நுழையும் இடம். அதை விட கொச்சி கூடுதலாக இருக்கும். கொச்சியை விட கொச்சிக்கு தெற்கே ஆலப்புழா மற்றும் திருவனந்தபுரம், கொல்லங்கோடு, கன்னியாகுமரி இந்த பகுதியில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது வரக்கூடிய நாட்கள்ல. ஆக தென்மேற்கு பருவமழை கேரளா, தமிழ்நாடு தவிர்த்த தமிழ்நாட்டிலையும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். மாலை இரவு மழையாக ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்திலையும் தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும். மத்திய மாவட்டங்கள் டெல்டா இந்த பகுதிகளில், சமவெளி பகுதிகளில் குறைவாக இருந்தாலும் மழை இருக்கும். ஆனால் தென் மாநிலங்களுக்கே நல்ல மழை. அதை விட வட மாநிலங்களுக்கு தான் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. வட மாநிலங்கள்ல, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலம் வரைக்கும் குஜராத், ராஜஸ்தான் பாலைவன பகுதியில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் அமையும். கண்டிப்பா அடுத்தடுத்த நிகழ்வு ஆகஸ்ட் செப்டம்பர் நிகழ்வுல ஆந்திர பிரதேசத்திலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து தீவிர தென்மேற்கு பருவமழை இருக்கிறதுன்னு மொழி சொல்லியிருக்கோம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.